காலி பணியிடங்கள், ஆரம்ப கட்ட பதவிகள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து மின்சார வாரிய நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தோம். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தமிழக அரசு சட்டமன்ற கூட்டத்தொடரில் மின்துறை அமைச்சர்கள் எதுவும் அறிவிக்காத ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. அவர் சொன்ன பல்வேறு விஷயங்கள் என்பது இன்னைக்கு மின்சாரத்துறையில் நான் கடும் நெருக்கடியை சந்திருக்கின்ற சூழல், மக்களுக்கு தரமான மின்சாரம், தடையில்லா மின்சாரம் என்ற முறையில் செயல்படுவதற்கு இந்த பதவிகளை நிரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தோம். சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஜியோ 100 சம்பந்தமான முத்திர ஒப்பந்தம் அரசுடைய உத்தரவாதத்துடன் கூடிய ஒப்பந்தம் இல்லாத காரணத்தை கண்டித்தும், அதே போல பல்லாயிரக்கணக்கான இறந்த தொழிலாளர்களுடைய குடும்பங்களுக்கு வாரிசு வேலை, அதே போல் அவருக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய பலன்கள்லாம் விரைந்து வழங்க வலியுறுத்தியும் நாங்கள் வருகின்ற தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் நாளை அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறோம். அரசு தொடர்ந்து அதில் கவனம் செலுத்தி பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று சொன்னால் ஜூலை மாதம் 9ஆம் தேதி முதல் மின்வாரிய வட்ட தலைமை அலுவலகம் முன்பு காத்திருக்கும் போராட்டத்தை நடத்துவது என நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் எடுத்துங்க, மைக் எடுத்துங்க. மைக் எடுத்து தமிழ்.